அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ரயில்வே நியூஸ் பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இப்போ எல்லா ரயில்வே டிவிஷன்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனில் பராமரிப்பு பணி ஏடு அதெல்லாம் ஒர்க் போயிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை ரயில்வே டிவிஷன்லேயும் ஒர்க் போயிட்டு இருக்குது. இப்போ இந்த பதிவு எதற்காக போடுறேன்னா, இப்போ நம்ம திருநெல்வேலியிலேருந்து நான் திருச்செந்தூருக்கும், திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலிக்கும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரனால நிறைய கஸ்டமர் சாரி பக்தர்கள் வந்து போயிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஸோ பேசஞ்சரும் நிறைய போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தெரியறதுக்காக இந்த பதிவு போடுறேன். இப்போ இந்த யார்டு பராமரிப்பு நடப்பதால் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 9லேருந்து அக்டோபர் 3 வரை இரு மார்க்கமும் வந்து ட்ரெயின் கேன்சல் பண்ணுறாங்க. அந்த பேசஞ்சர் ட்ரெயின் அது எந்த ட்ரெயின்னு பார்த்தீங்கன்னா நம்பர் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த காலையில் 8:15க்கு திருச்செந்தூர்லேருந்து கிளம்பும் அந்த ட்ரெயின் வண்டி நம்பர் 06674. அப்புறம் ஈவினிங் வந்து திருநெல்வேலியிலேருந்து 4:30க்கு கிளம்பும் 06409. இந்த ரெண்டு ட்ரெயினுமே வந்து கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கான பிளானை வந்து நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ட்ரெயின் கேன்சல் பண்ணுறதுனால டேட் மறுபடியும் சொல்கிறேன், செப்டம்பர் 9லேருந்து அக்டோபர் 3 வரை கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் பிளானை வந்து அதுக்கேற்ற மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது வீடியோ பிடிக்கிறதுக்காக இல்லை, நிறைய பேர் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியறதுக்காக தான் போடுறது. ஸோ முடிஞ்சளவு ஷேர் பண்ண பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நம்பர். Thank you.